ஒவ்வொரு தினமும் நமக்கு புத்தொளி தருகின்ற தினம்தான். தினம் தினம் தீபாவளி என்று கூட நம்ம சொல்லலாம். நாளை பொழுது நல்ல பொழுதாகும் என்று நம்பிக்கை கொள்வாயடா அப்படின்னு ஒரு பாடல் வந்து திரைப்படத்தில் நம்ம பார்த்துருப்போம். இந்த தினங்கள் கொண்டாடுகிற போது சுதந்திர தினம் நாட்டுக்கானது, குடியரசு தினம் நாட்டுக்கானது, அதே போல் தந்தையர் தினம் தாயார் தினம் வீட்டுக்கானது, நண்பர்கள் தினம் நம்முடைய நட்புக்கானது. அதன்படி ஆசிரியர் தினம் என்று செப்டம்பர் அஞ்சு இன்றைக்கு கொண்டாடுறோம். இந்த ஆசிரியர் தினம்னு இதை நம்ம சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இது உலகம் முழுவதும் கொண்டாடப்படுதா? இப்படி இல்லைங்க. இந்தியாவில் மட்டும்தான் இது ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஏன் அப்படின்னா, இது உண்மையில் யாருடைய பிறந்தநாள் என்றால் இந்தியாவின் புகழ்பெற்ற ஜனாதிபதியாக விளங்கிய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த தினம். அவர் ஆசிரியராக தம்முடைய வாழ்க்கையை தொடங்கி பிறகு படிப்படியாக தன்னுடைய உழைப்பால் படிப்பால் உயர்ந்து துணை ஜனாதிபதியாக இருந்து பின்னர் ஜனாதிபதியாக மாறியவர். உலக பல்கலைக்கழகங்கள் அறுபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் அவருக்கு டாக்டர் பட்டத்தை கொடுத்திருக்கின்றன. அவர் அவர் எழுதிய நூல்களெல்லாம் உலகெங்கும் இருக்கிற பல்கலைக்கழகங்களில் பாடமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அத்தகைய பெருமை மிகுந்த அவர் தான் ஆசிரியர் தொழில் பணியாற்றியதால் தான் தனக்கு இந்த பெருமை கிடைத்தது, தன் ஆசிரியர்கள் தான் தனக்கு பெருமை கிடைத்தது என்று தன்னுடைய பிறந்த நாளை தான் மட்டும் கொண்டாடாமல் ஆசிரியர் அத்தனை பேருக்கு மரியாதை கொடுக்கும் தினமாக மாற்றி அதை ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எப்படி நம்முடைய இந்திய சுதந்திர நாட்டின் முதல் பிரதம மந்திரியாகிய பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்தநாள் நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறதோ, அதுபோல சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய இந்த பிறந்தநாள் இது ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர்களுடைய அந்த பெருமை என்ன? மாதா, பிதா, குரு, தெய்வம். இதில் ஈன்று புறந்தருவது எந்தலை கடனே என்றால் சான்றோனாக்குவது தந்தைக்கு கடன். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தன் பிள்ளையை கொண்டு போய் ஆசிரியர் தான் கொடுக்குறாங்க. ஆசிரியர் தெய்வத்தை அறிமுகம் பண்ணி அவர்கள் கல்வி கற்கிறார். மன இருளகற்றி ஞான விளக்கு ஏற்றுகிற பெருமை ஆசிரியருக்கு உண்டு. அதனால தான் ஆசிரியர்த்த தினத்தை நாம் இவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறோம். எல்லாரும் தங்களுடைய ஆசிரியர்களை பற்றி பல்வேறு வகையான பெருமைகளை சொல்லியிருப்பார்கள். குறிப்பாக உத்தமதானபுரம் வெங்கட்ராமன் சாமிநாதன் என்று அழைக்கப்படுகின்ற tamil தாத்தா உவே சாமிநாதையர் அவர்கள் தன்னுடைய ஆசிரியராகிய திருசிரபுரம் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை அவர்களை பற்றி மிக அற்புதமாக என் சரித்திரத்தில் எழுதியிருப்பார். அது மட்டுமில்லை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் இரண்டு பாகங்களாக அவர் எழுதியிருக்கிறார். தன்னுடைய ஆசிரியர் என்ப என்பவர் எப்படிப்பட்டவர் என்றால் தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பவர். இன்றைக்கு உசைன் போல்ட் என்கின்ற உலக புகழ்பெற்ற தடகள வீரர் தன்னை பற்றி குறிப்பிடும்போது, என்னை இந்த தடகள போட்டிக்கு அழைத்து வந்தவர் என் ஆசிரியர் தான், உடற்பயிற்சி ஆசிரியர் தான் என்று சொல்லுகிறார். ஆசிரியர்களுக்கு அத்தனை பெருமை உண்டு. அதேபோல ஆசிரியராக இருந்து ஜனாதிபதியாக வந்தவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் என்றால், ஜனாதிபதியாக இருந்துவிட்டு பிறகு ஓய்வு பெற்ற பிறகு கிண்டியில் இருக்கக்கூடிய அண்ணா பொறியியல் கல்லூரியில் பேராசிரியர் பணியை தொடர்ந்தவர் யார் என்றால் நம்முடைய மேதகு அப்துல் கலாம் அவர்கள். இதுதான் ஆசிரியருடைய பெருமை. அதாவது பெற்றோர்களுடைய கடமை பிள்ளைகளுக்கு க நல்ல ஆசிரியர் அறிமு அறிமுகப்படுத்துவது. ஆசிரியருடைய பெருமை மாணவரின் திறத்தை கண்டுபிடிப்பது. அதனால தான் ஆசிரியரை பற்றி சொல்லுகிற போது இறைவன் நமக்கு ஆசிரியனாக வந்துதான் எல்லாம் சொல்லிக் கொடுப்பானாம். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் திருவாசகத்தை எழுதுமாறு கேட்கிற போது அவர் ஆசிரியராகவே ஞானாசிரியராக காட்சி தந்தார். அதுபோல பகவத்கீதையை தந்த கண்ணபெருமான் அர்ஜுனனை மாணவராகவே பாவித்து அவருக்கு கீதை சொல்லுகிறார். இறைவனை பற்றி அருணகிரிநாதர் சொல்லுகிற போது அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லுவார். முருகா, நீ எனக்கு உறவினனாக, நண்பனாக மற்றும் தாய் தந்தையராக வந்தால் நான் மகிழ்வேன். ஆனால் அதை காட்டிலும் நீ எனக்கு ஆசிரியனாக வந்தால் அதுவே எனக்கு பெருமை. நீ எனக்கு ஆசிரியனாக வர வேண்டும். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எம்பெருமானே, நீ குருவாக வந்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் என்றால் நல்லாசிரியனால்தான் நல்ல மாணவர்களை உருவாக்க முடியும் என்பதால் ஆசிரியர்களுடைய பெருமையை இன்றைக்கு அறிய வேண்டும். ஆசிரியர் தினத்தில் அவரவர் ஆசிரியரை போற்றுவோம். ஆசிரியர்கள் அடுத்த தலைமுறையை உருவாக்குவோம் என்று உறுதி எடுத்துக்கொள்வோம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.